கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஈசாக்கின் மனைவி ரெபெக்காளின் அண்ணன் தான் லாபான். லாபானின் இளைய மகளான ராகேலை குறித்து தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தன் அத்தையைப் போலவே ராகேலும் மிக அழகுடையவளாக காணப்பட்டாள். இவளுக்கு ஒரு மூத்த சகோதரி இருந்தால் அவள் பெயர் லேயாள். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாய் இருந்தது. ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தாள். யாக்கோபு ஏசாவை ஏமாற்றியது நிமித்தம் ஏசாவுக்கு பயந்து யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ்த்திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான். அங்கே வயல்வெளியிலே ஒரு கிணற்றையும் அதன் அருகே மடக்கி இருக்கிற 3 ஆட்டு மந்தைகளையும் கண்டான். அந்த கிணற்றிலே மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள். அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டிருந்தது. அவ்விடத்தில் மந்தைகளெல்லாம் சேர்ந்த பின் கிணற்றின் வாயில் இருக்கும் கல்லை மேய்ப்பர் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள். யாக்கோபு அவர்களை பார்த்து, சகோதரரே, நீங்கள் எவ்விடத்தார் என்றான். அவர்கள், நாங்கள் ஆரான் ஊரார் என்றார்கள். அப்பொழுது அவன், நாகோரின் குமாரனாகிய லாபானை அறிவீர்களா என்று கேட்டான். அறிவோம் என்றார்கள். அவன் சுகமாயிருக்கிறானா என்று விசாரித்தான். அதற்கு அவர்கள், சுகமாயிருக்கிறான், அவன் குமாரத்தியாகிய ராகேல் அதோ ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வருகிறாள் என்று சொன்னார்கள். அவர்களோட அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ராகேல் அந்த ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்தாள். யாக்கோபு தன் தாயின் சகோதரனான லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். பின்பு யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது தான் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபெக்காளின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான். அவள் ஓடி போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள். யாக்கோபு ராகேலை கண்டபோதே அவளை தன் மனதில் மனைவியாக நிச்சயித்தான்.
ராகேலை திருமணம் செய்வதற்காக தன் மாமனாகிய லாபானிடம் யாக்கோபு வேலை செய்கிறான். ஆனால் லாபான் யாக்கோபை ஏமாற்றி தன் மூத்த மகளை அவனுக்கு திருமணம் செய்கிறான். தன் இளைய மகளை திருமணம் செய்ய வேண்டுமானால் இன்னும் 7 வருடங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று லாபான் சொன்னபோது ராகேலின் மீதிருந்த அன்பின் மிகுதியால் இன்னும் 7 வருடங்கள் யாக்கோபு வேலை செய்கிறான். இன்னும் சொல்ல போனால் ராகேலை மட்டுமல்ல, ராகேலின் பிள்ளைகளையும் யாக்கோபு அதிகமாய் நேசித்தான். யாக்கோபு ராகேலை விரும்பின போது லாபான் யாக்கோபை ஏமாற்றி தன் மூத்த மகளை திருமணம் செய்து வைக்கிறான். இதில் யாக்கோபு எவ்வளவாய் ஏமாற்றப்பட்டானோ அதே பாதிப்பு நிச்சயமாய் ராகேலுக்கும் இருந்திருக்கும். ஏசாவை போல வேடமிட்டு ஈசாக்கிடம் ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றான். அதே போல ஒரு காரியம் யாக்கோபின் வாழ்க்கையில் நடக்கிறது. இதன் மூலம் நிச்சயம் யாக்கோபு தன் தவறை உணர்ந்திருப்பான் என்று நினைக்கிறேன். ஆனால் இதில் ராகேல் தான் அதிகமாய் ஏமாற்றப்பட்டிருப்பாள். எந்த பெண்ணும் தன் வாழ்க்கையை மற்ற பெண்ணோடு பங்கிட்டுக் கொள்ள விரும்புவதில்லை. ஆனால் அப்படியான சூழ்நிலைக்கு அவள் தள்ளப்பட்டதற்கு அவள் தகப்பனே காரணமாயிருக்கிறான். லாபானால் ஏமாற்றப்பட்ட யாக்கோபு இன்னும் 7 வருடங்கள் வேலை செய்து இரண்டாவதாக ராகேலை திருமணம் செய்கிறான். லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்தான். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். கர்த்தர் ராகேலின் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். யாக்கோபு லாபானை விட்டு பிரியும் காலம் வந்தது. யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி தான் பதாமராமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கின் இடத்துக்கு போக புறப்பட்டான்.
லாபான் தன் ஆடுகளை மயிர்கத்தரிக்க போயிருந்தான். அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய சுரூபங்களை திருடி கொண்டாள். பாருங்கள், ராகேலுக்குள் புறஜாதியாருடைய சுரூப வழிபாடு காணப்பட்டிருந்தது. இது ராகேலுக்குள் காணப்பட்ட ரகசிய பாவமாயிருந்தது. இதை குறித்து யாக்கோபு அறியாதிருந்தான். யாக்கோபு உண்மை தேவனை மாத்திரம் நமஸ்கரிக்கிறவனாய் ஆராதிக்கிறவனாய் காணப்பட்டான். கர்த்தருடைய திட்டத்தின் கீழ் ராகேல் காணப்பட்டாலும் கர்த்தர் அருவருக்கிற சுரூப வழிபாடு ராகேலுக்குள் காணப்பட்டது. அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோட கூட இருக்கிற மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியில என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். இவ்வாறாய் ராகேல் உருவ வழிபாட்டிலிருந்து விடுதலை பெற்றாள். பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள். எப்பித்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரமாய் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள். பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று. பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாயிருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். ராகேல் மரித்து பெத்லெகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான். அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தூண். வேதாகமத்தில் பிரசவிக்கும் போது உண்டான முதல் மரணமாய் ராகேலின் மரணம் பார்க்கப்படுகிறது. யோசேப்பு தாயின் அன்பை அதிகமாய் பெற்றிருந்தான். ஆனால் பென்யமீனுக்கு அந்த அன்பு கிடைக்காமல் போகிறது. கணவன் தன் கல்லறையில் ஒரு தூணை நிறுத்த காரணமானவள் ராகேலின் தூண் என இந்நாள் வரை நிற்க பேரெடுத்தவள். இவளின் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பாடமாயிருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.